சற்று முன் பிரதமர் மீது கைது நடவடிக்கையா? அதிர்ச்சியில் பாஜகவினர். loksabha தேர்தல் சமயத்தில் இப்படி ஒரு சிக்கலா?
அதாவது இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை தூண்டும் வகையில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் மோடி மீது எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன என்று திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கேள்வி எழுப்புகிறார். பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பேசிய சர்ச்சை பேச்சு குறித்து விசிக தலைவர் திருமாவளவன், மனித நேய மக்கள் கட்சி பேராசிரியர் ஜவஹருல்லா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில் மூத்த தலைவர் கி. வீரமணியும் இதை கோரிக்கையாக முன்வைத்துள்ளார். கி. வீரமணி இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்திய தேர்தல் சட்டப்படி தேர்தல் பிரச்சாரம் ஜாதி, மதம், கடவுள்களை முன்னிறுத்தக் கூடாது.
உள்ளதாவது.
அப்படி மத உணர்வு மையப்படுத்தி செய்யப்படும் தேர்தல் பிரச்சாரம் சட்டப்படி குற்றமாகும். மக்கள் பிரதிநிதித்துவ தேர்தல் சட்ட விதி 123(3) செக்ஷன் படி அப்படி அவற்றை பயன்படுத்தி தேர்தல் வென்றாலும் அத்தேர்தல் சட்டப்படி செல்லாது என்பதை உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகள் உறுதி செய்துள்ளது. நாடாளுமன்றத்தின் 18வது பொதுத் தேர்தல் தொடங்கிய நிலை முதல் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் ராமன் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளாதவர்கள் இந்து விரோதிகள் என்று கடவுளையும் மதத்தையும் தேர்தலில் இழுத்து பேசுவது எவ்வகையில் நியாயம்? அது மட்டுமா? தேர்தல் அறிக்கை பிரதமரின் பேச்சு தேசிய அவமானம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பற்றி குறிப்பிட்டது அது முஸ்லிம் லீக் கருத்து கொண்டதாக உள்ளது என்று பேசுகிறார். அண்மையில் ராஜஸ்தானில் இந்து வாக்கு வங்கி குறிவைத்து காங்கிரஸ் கட்சி இந்து சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுக்கவே திட்டமிட்டுள்ளது. பொன் பொருளை அவர்களுக்கே பிரித்து கொடுப்பார்கள் என்று மனம் போன போக்கில் பேசி வருவது நாளும் அவருக்கு வரும் செய்திகளின்படி மக்கள் ஆதரவு குறைந்து வருகிறது. 400 தொகுதி என்கிற கனவு பகல் கனவாக விடுவதோடு
மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாத அளவுக்கு மக்கள் வெகுவாக புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதாலும் அவர் வகிக்கும் பிரதமர் பதவியின் மாண்பையும் கீழிறக்கத்திற்கு ஆளாக்கி வருவது நாட்டிற்கே ஊறு விளைவிக்கும் தேசிய அவமானம் ஆகும். மோடி அமித்ஷாவின் ஜெய்ப்பூர் பேச்சு முழு சட்ட மீறல் தண்டனைக்குரிய குற்றமாகும். பிரதமர் மோடியின் மற்றொரு விசித்திர விஷம பேச்சு உத்தரபிரதேசில் காசியாபாத்தில் எனக்கு முஸ்லிம் பெண்களின் ஆசிகள் ஏராளம் உண்டு என்று ஒரு குடும்பத்திற்குள்ளேயே கணவன் மனைவி இருவருக்கிடையே பிரிவினைவாதத்தை புகுத்தும் மிக கேவலமான கீழிறக்க பேச்சாகும். தேர்தல் ஆணையம் ஒரு பிரதமர் பதவியை, அதுவும் 10 ஆண்டு காலம் அப்பதவியை வகித்தவர் இப்படி பேசுவது அப்பதவியின் மாண்பை குழி தோண்டி புதைப்பதல்லாமல் வேறு என்ன? தேர்தல் ஆணையம் கண்டும் காணாமல் இருக்கலாமா? தேர்தல் ஆணையம் இவற்றை கண்டும் காணாததாக கேளாததாக காதுகளுடன் நடந்து கொள்வது ஜனநாயகத்திற்கு அரசமைப்பு சட்ட அவமதிப்புக்கு சரியான ஆதாரங்களாகும். அத்தனை எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக காங்கிரஸை உள்ளடக்கிய இந்திய கூட்டணி கட்சிகள் இதனை நாளும் தேர்தல் ஆணையத்திற்கு சுட்டிக்காட்டியும் எந்த நடவடிக்கையும் பிரதமர் பேச்சின் மீது இதுவரை எடுக்கவே இல்லை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற தத்துவம் ஏன் பிரதமர் பேச்சு விஷயத்தில் மட்டும் காணாமற் போக வேண்டும்? சட்டம் அனைவருக்கும் பொதுச் சட்டம் தானே. நாட்டில் மத வகுப்பு கலவரங்கள் வெடிக்க செய்யும் நிலையில் ஆளும் பிரதமரே தூண்டுவது போல பேசலாமா? எனவே நிலைமை மேலும் மோசமாகாமல் இருக்க காரணம் ஜூன் முதல் தேதி வரை 7 கட்ட தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் ஜனநாயகத்தை, அரசமைப்பு சட்ட மாண்பு, அரசியல் விழுமியங்களை காக்கும் பெரும் பொறுப்பு மக்களின் நம்பிக்கையான உச்ச நீதிமன்றத்திடம் தான் என்பதால் உடனடியாக முன்வந்து பிரதமருக்கு தாக்கீது அனுப்பி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்துக் கொள்ள வேண்டும். நீதியின் கண்களை கட்டியிருக்கும் தத்துவம் உருவம் கூறுவது என்ன? எதையும் பார்க்காமல் சட்டம், நீதி தனது கடமையை செய்தாக வேண்டும் என்பது வலியுறுத்திதானே. எனவே உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து தன்னிச்சையாக வழக்கை எடுத்துக் கொள்வதே நாட்டின் ஜனநாயகம் காக்க விரும்பும் வெறுப்பு அரசியல் என்ற அறத்தை விழுங்கும் அநியாய அலங்கோலம் தலை விரித்தாடலாமா? தடுக்கப்பட அதுவும் ஒரே வழி. சட்டம் ஒரே பார்வையோடு நடந்து கொண்டு வருவதே என்கிற பழி நாளைய வரலாற்று பழியாக மட்டுமல்லாமல் வரலாற்றை பிழையாகவும் ஆக்கிவிடக்கூடும். இன்றைய ஏதேச்சதிகார மோடி ஆட்சியின் சட்ட இடிபாறை உச்ச நீதிமன்றம் போன்றவைதானே மத சார்பற்ற நாடு என்று முத்திரை. ஆனால் தேர்தல் ஜாதி மத வெறுப்பு பிரச்சார அடமழையாக வேலியே பயிரை மேய்வது போன்று நாட்டின் பிரதமரே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் செய்து வரலாமா? அந்தோ ஜனநாயகமே, உன் நிலை இவ்வளவு அவலத்திற்கு ஆளாகலாமா?
அனைத்து கட்சிகளின் கடமை. அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதனை உச்ச நீதிமன்றத்திற்கும் மக்கள் மன்றத்திற்கும் எடுத்துச் சென்று நீதி கேட்டு நெடிய பரபரப்பை அடைமழை போல செய்ய முன்வர வேண்டும். இன்னும் 35 நாட்களும் நாட்டில் பிரச்சாரம் எவ்வளவு மோசமாகுமோ அதற்கு தடுப்பே இல்லையா? மவுனம் கலையட்டும், சட்டம் கடமையை செய்யட்டும்.
என்று கேட்டுள்ளார் கி. வீரமணி. முன்னதாக AIMI கட்சியின் தலைவர் அசாதுதீன் ஓவைசி சொல்லும் போது, நாங்கள் என்ன ஊடுருவல்காரர்களா? அதிக குழந்தைகளுடன் உள்ளவர்களா? வாஜ்பாய்க்கு உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் என்று உங்களுக்கு தெரியுமா?
யோகி ஆதித்யநாத்துடன் உடன் பிறந்தவர்களின் எண்ணிக்கை 7 பேர். அமித் ஷாவுடன் பிறந்தவர்கள் 7 பேர். மோடி மற்றும் அவருடன் உடன் பிறந்தவர்கள் 6 பேர். தாஜ்மகால், குதுப்மினார், செங்கோட்டை, ஜாமா மஸ்ஜித் ஆகியவற்றை இந்த நாட்டுக்காக தந்தவர்கள் நாங்கள். தேசத்தை நாங்கள் அலங்காரப்படுத்தினோம்.
நாங்கள் ஊடுருவல்காரர்கள் இல்லை. இந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த நாடு எங்களுடையது. இந்த தேசம் நம்முடையது, நம்முடையதாக இருக்கும் என்று கூறுகிறார்.
இந்த நிலையில் தான் இந்த சர்ச்சை பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மோடி மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்வதற்கான வேலைகளில் எதிர்க்கட்சிகள் இறங்கி இருப்பதாக வந்த தகவல் பாஜக தலைமையிலான மோடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.